வாங்க, வணக்கம். நம்ம RETTAROSA சேனல்ல செந்திலுங்கிறவங்க ஒரு ஒப்பாரி பாட்டு கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு பாட்டு பாட போறேன். எங்க அப்பன் மட்டும் மாளியில மாங்காய் பழுத்திருக்கும், மாளியிட்டு சாஞ்சிருக்கும். நான் ஒன்னே மடி கூட்டி மாங்காய் அறுக்கையிலே, எங்க அண்ணனுக்கு வந்தவங்க எங்க சாபாசுங்கிளியா. ஒரு அசல் நாட்டு ரசம் அவ மாங்காய் அறுக்காதுன்னா மாளியிட்டு தாண்டும்னா. நம்ம மடியே உதறி எட்டி என்னோட எம்மாளிக்க திரும்பிலோ. எங்க பெரிய நிறந்து விட்டு கண்ணனி மடியே உதறாத மாளிகை திரும்பாதே. கண்ணனுக்கு ஆணை கொடுப்போம் அம்மா, அஞ்சிர சஞ்சைவோம் அம்மா. அண்ணனுக்கு ஆணையும் வேண்டாண்ணா, எனக்கு ஒரு அஞ்சிர செஞ்சையாதீங்க. அண்ணனுக்கு அனுமான வார்த்தை சொல்லி எனக்கு அனுப்பிச்சிட்டா சந்தோஷம். இதுலயே இன்னொரு பாட்டு இணைஞ்சாப்பிட்டு இருக்குதுங்க, அதையும் பாடுறேன். எங்க அப்பன் மட்டும் மாளியில கொய்யா பழுத்து இருக்கும், கொலையோட சாஞ்சிருக்கும். நான் கொய்யா பறிக்க வந்தேன் கொலையோட சாயுதுன்னு. நான் கொல்லைய மாடி கூட்டிய எங்க அப்பன் மட்டும் கோட்டையில கொய்யா பறிக்கையில எங்க சின்ன பொண்டாட்டிய என்ன கொய்யா வறுக்காதம்மா கோட்டை விட்டு தாண்டும்னா. நான் கொய்யா வறுக்க வல்ல கோட்டை விட்டு தாண்ட வல்ல. எங்க சின்ன இருந்துக்கிட்டு கண்ணு சிந்தாத என் பொறப்ப, சிதறாத என் பொறப்ப. உனக்கு கொய்யா பறிச்சதுக்கு நான் குதிரை கொடுக்கிறம்மா, கொடி ரச்சம் செய்யறம்மா. அண்ணனுக்கு குதிரையும் வேண்டாம், கொடி ரச்சம் செய்யாதீங்க. அண்ணா எனக்கு ஒரு கோணமான வார்த்தை சொல்லி கூட்டிவிட்டா சந்தோஷம். பாடி முடிச்சுட்டு பாட்டு நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.